மறைந்த சிந்தியா பாண்டியனின் உடலுக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் பழனிசாமி, மறைந்த சிந்தியா பாண்டியன் அதிக அதிமுக மீது அதிக பற்று கொண்டவர் என்றும், ஜெயலலிதா இருந்தபோதே மிகவும் செல்வாக்குடன் இருந்தவர் என்றும் அவர் புகழாரம் சூட்டினார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். இதேபோன்று சிந்தியா பாண்டியனின் இழப்பு அதிமுகவிற்கு ஈடு செய்யாத முடியாத இழப்பு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இயக்கத்தின் மேல் பற்று கொண்டவர். இன்றைய தினம் அவர் மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அவரை பிரிந்து வாடும் மரியாதைக்குரிய பி எச் பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய மகன்கள் சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருமையண்ணி சிந்தியா அவருடைய மறைவு அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்பாக நாங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிறோம். அவருடைய நினைவு எங்கள் மனங்களில் என்றும் நிலைத்து நிற்கின்ற நினைவாகவே இருக்கும். அண்ணன் பி எச் பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய புதல்வர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.